ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டெட் எக்ஸாமில் சைக்காலஜியில் 20 கொஸ்டின் கிளியர் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் 100 கொஸ்டினோட பார்ட் 3 வீடியோ தான் இது. இதை தாண்டி எந்த கொஸ்டினும் கேட்க வாய்ப்பு கிடையாது. ஸோ நீங்கள் இதை மட்டும் படித்தாவே போதும், ஓகேவா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஸ்டின் பார்க்கலாம். 51வது கொஸ்டின், லேர்னிங் கர்வ் என்னை காட்டுகிறது? கற்றல் முன்னேற்றம். 52வது கொஸ்டின், மெச்சுரேஷன் எதற்கு தேவையானது? வளர்ச்சி மற்றும் கற்றலுக்கான தயார். 53வது கொஸ்டின், அப்சர்வேஷன் மெத்தட் எதை கண்டறிய உதவும்? நடத்தை. 54வது கொஸ்டின், பர்சனாலிட்டி உருவாகும் முக்கிய காரணி? மரபு மற்றும் சூழல். 55வது கொஸ்டின், இன்ட்ரோவர்ட் யாரை குறிக்கும்? உள்ளார்ந்த தன்மை கொண்டவர். 56வது கொஸ்டின், எக்ஸ்ட்ரோவர்ட் யாரை குறிக்கும்? வெளிப்படையானவர், சமூகத்தை கலந்து செல்பவர். 57th question, ego எதன் ஒரு பகுதியாகும்? ஃப்ராய்டின் மன அமைப்பு. 58th question, ID எதனை குறிக்கிறது? ஆசை, உடனடி திருப்தி. 59வது கொஸ்டின், சூப்பர் ஈகோ எதனை குறிக்கிறது? நெறிமுறைகள். 60வது கொஸ்டின், சோசியல் டெவலப்மெண்ட் முக்கியமாக எதனால் வரும்? குடும்பம் மற்றும் நண்பர்கள். 61 கொஸ்டின், மெமரி ஸ்டேஜஸ் யாவை? என்கோடிங், ஸ்டோரேஜ், ரிட்ரைவல். இது முக்கியமான கொஸ்டின். 62வது கொஸ்டின், ஷார்ட் டேர்ம் மெமரி நேரம் 20 முதல் 30 வினாடிகள் வரை. 63வது கொஸ்டின், லாங் டேர்ம் மெமரி எதை குறிக்கும்? நிரந்தர தகவல். 64வது கொஸ்டின், ஃபர்கெட்டிங் கர்வ் யார் வழங்கினார்? எப்பிங் ஹால். 65வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் லேர்னிங் எப்போது நடக்கும்? ஒரே திறன் மற்ற திறனை பாதிக்கும் போது. 66வது கொஸ்டின், பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர் என்றால் என்ன? ஒரு கற்றல் மற்றொன்றை நல்லபடி உதவுவது. 67வது கொஸ்டின், நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபர் என்றால் என்ன? ஒரு கற்றல் மற்ற கற்றலை தடுப்பது. 68வது கொஸ்டின், குரூப் லேர்னிங்கின் நன்மை? கூட்டாக கற்றல் மற்றும் ஒத்துழைப்பு. 69வது கொஸ்டின், ரெமீடியல் டீச்சிங் எதற்காக? பின்னடைந்த மாணவர்களுக்காக. 70வது கொஸ்டின், ஸ்லோ லேர்னர்ஸ் யார்? மெதுவாக கற்றுக்கொள்பவர்.
71th question, exceptional children யார்? திறமையானவர் அல்லது குறைபாடு உள்ளவர்கள். இரண்டு பேருமே எக்ஸப்ஷனல் சில்ட்ரன்ல தான் வருவாங்க. 72 கொஸ்டின், சோசியோமெட்ரி எதை கண்டறியும்? சமூக உறவுகள். 73rd question, motivation இரண்டு வகைப்படும், அவை யாவை? Intrinsic plus extrinsic. 74வது கொஸ்டின், லேர்னிங் ஸ்டைல் யாவை? Visual, auditory, kinesthetic. 75வது கொஸ்டின், ரீட்னஸ் கற்றலுக்கு மிகவும் முக்கியம் என்று யார் கூறினார்? தோரன்டைக். உங்களுக்கு இந்த கொஸ்டினில் பிடிஎஃப் ஃபார்மில் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பிடிஎஃப்னு டைப் பண்ணி உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து டைப் பண்ணுங்கள். உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து பிடிஎஃப் அனுப்பப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.